பொதுவா
சுமதி தங்கராஜா சரியா? ரைட்.
என்ன சரிதானே? Okay, ready.
பேரை சொல்லி அறிமுகப்படுத்தி கொண்டு காய்ச்சிங்க.
ஸ்டார்ட்டா?
ம்.
ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்க பிரபாலினி. ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறமா நாங்க கிளிநொச்சியில ஒரு மேகா ஷோ ஒன்று செய்யறதுக்கு இங்க வந்திருக்கோம். ஆம், என்னோட சேர்ந்து அஹ், திரையிட திரைப்பட பின்னணி பாடகர் சத்யன் மற்றும் என்னுடைய தோழி திரைப்பட பின்னணி பாடகி பத்மலதா அவங்களும் வந்திருக்காங்க. இதுல வந்து கோகுலன் மற்றும் எஸ் டி சாந்தன் இசைக்குழு அவங்களும் சேர்ந்து தான் இதெல்லாம் பண்றோம். So it is going to be a mega show. இதுல முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, இது வந்து என்னுடைய கிளிநொச்சி மக்களுக்காக நான் இலவசமா செய்யற ஒரு ஷோ இது. அஹ் பல காலமாக கிளிநொச்சியில ஒரு நிகழ்ச்சியும் நடக்கலைன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ ஏன் நாங்கள் அங்கேயே வைக்கக்கூடாது என்றதால நாங்கள் வந்து ஹம், கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்துல இருபத்தி ஓராம் தேதி ஆறாம் மாசம், அஹ், அதாவது நாளைக்கு ஆறு முப்பதுக்கு செய்கிறோம். ஸோ உங்க எல்லாரையும் நாங்கள் அங்கே எதிர்பார்க்கிறோம். வாங்க, வந்து அட்டகாசமா சந்தோஷமா சிரிச்சு மகிழ்ச்சியா இருந்துட்டு போங்க. சத்யன், ப்ளீஸ் ஸ்டார்ட்.
இது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் ஆக்சுவலி. எனக்கு வந்து ஜாஃப்னால ஷோ பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஜாஃப்னா, கிளிநொச்சி இந்த மக்கள்லாம் வந்து மியூசிக்கை பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. நான் பார்த்து நான் ரெண்டு மூணு ஷோ வந்திருக்கிறேன். ஆஹ் அவங்களுடைய அந்த உற்சாகம் வந்து டுவர்ட்ஸ் அந்த எண்ட் ஆஃப் the crowd வரைக்கும் அவங்க வந்து ஆரவாரத்தோடயே இருப்பாங்க. மறுபடியும் இந்த ஒரு வாய்ப்பில் இந்த தருணத்தில் நம்ம மக்களுக்காக பர்ஃபார்ம் பண்ணுறது நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் என்னோட ஃபேவரட்டான ஆர்டிஸ்ட் ஃபுல்லாகவே பிரபாலினி வந்து இந்த long time friend and Padmalatha is a fantastic phenomenal singer. அதோட முக்கியம் வந்து நம்மளுடைய எச்சி சாந்தனுடைய இசைக்குழு, நான் அவங்களோட பர்ஃபார்ம் பண்ணிருக்கிறேன். கோகுலன் மாதிரி ஒரு நல்ல தரமான சிங்கர் நம்ம பூமியில் இருக்கிறாங்க. ஸோ இதை போல் ஒரு ஆர்டிஸ்ட், ஃபைனான ஆர்டிஸ்ட் என்னோட பர்ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். லுக்கிங் ஃபார்வர்ட் ஆக்சுவலி வந்து நம்ம மக்கள் அண்ட் அவங்க கூட வைப் வந்து வேற லெவலில் இருக்கும். பார்ப்போம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். நாளைக்கு மறக்காமல் ஈவினிங் எல்லாம் வந்துருங்க, கலக்கட்டும்.
உங்களுக்கு பிடிச்ச பாட ரெண்டு லைன்.
ஆ, ரெண்டு லைன் பாடு.
கலக்க போவது யாரு?
நீதான்
நீதான். நிலைக்க போவது யாரு? நீதான்.
நீதான்.
வருந்தி உழைப்பவன் யாரு? நீதான். வயசை தொலைத்தவன் யாரு? நீதான். உனக்குத்தானே கொடுக்க வேண்டும் டாக்டர் பட்டம். டாக்டர் வாழ்க.
Super super.
Thank you thank you.
Padma, please say something.
ah So இலங்கை மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் பின்னணி பாடகி பத்மலதா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இங்கே உள்ளே வந்த உடனே the reception was very heart warming and very welcoming, very kind people. அதை முதல்ல நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் சொல்லணும்னா கண்டிப்பாக ஒரு நல்ல இசை வந்து விரும்பக்கூடிய ஒரு மக்கள். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபியூ டைம்ஸ் நான் வந்து கொலம்போ வந்திருக்கேன், நுவரேலியா வந்திருக்கேன், பட் ஜஃப்னா ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ அவங்க வந்து அந்த வரிகள், பாட்டு, whether if even if it is a melody ஒரு ஃபாஸ்ட் சாங், அவங்க வந்து பொறுமையாக நைட் எவ்வளோ நேரம் ஆனாலும் இருந்து உட்காந்து கேட்டு அண்ட் ஆர்டிஸ்ட்க்கு வந்து அவங்களோட லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் வந்து ரொம்ப கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம். More than any award or anything else, the purest form of respect and லவ்ங்கிறது பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அண்டு ஸோ இலங்கையின் முதல் தமிழ் பெண் இசையமைப்பாளர் பிரபாலினி மேமோட ஷோ. ஸோ வந்து அவங்களோட இண்டிபெண்டன்ட் சாங்ஸும் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, அது ஆத்தங்கர ஓரத்தில். ஸோ அந்த மா- அந்த சாங்ஸும் வந்து அவங்க பாட போகிறாங்க. Plus new songs, old songs பாட போகிறாங்க. என்னோட சாங்ஸும் நான் பாட போகிறேன். ஸோ சத்யன் வந்திருக்காரு, very good friend of mine, very good singer. So அவரோட சாங்ஸும் பாட போகிறாரு. அதோட நேற்று தான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ரிஹர்சல் வந்து நாங்கள் பண்ணோம் சாந்தன் அஹ், குழுவோட. ரொம்ப நல்லா வாசிக்கிறாங்க, simply amazing. They're like it's like நீ நல்லா வாசிக்கிறீங்களா, நான் நல்லா வாசிக்கிறீங்களா, அதுக்குள்ள ஒரு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி போட்டு அந்த they are doing it so perfect. Each and every tone and each and every phrasing, they're giving so much of importance even to the audio. So live orchestra வந்து இங்கே வந்து அவ்வளோ நல்லா ரசிக்கிறாங்கங்கிறது ரொம்ப it's a welcoming thing actually for musicians. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. I'm I'm eagerly looking forward to perform for you tomorrow. அதோட என்ட்ரி ஃப்ரீ ஷோ வேறு. ஸோ மறந்துடாதீங்க, கண்டிப்பாக வந்துருங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுறோம், ஆடுறோம், கலக்கிறோம். என்ஜாய். Thank you.
முக்கியமான விஷயம், அனுமதி இலவசம், மிஸ் பண்ணாதீங்க.
Exactly, yeah.
அதுல இன்னொரு சின்ன ஒரு த்ரில் இருக்குன்னா, என்னுடைய அப்பா ஈழத்து மெல்லிசை மன்னர் எம்பி பரமேஷ், உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது, அந்த பாடலை எழுதி இசையமைத்து பாடி என்னுடைய அம்மாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணி வாழ்ந்து வந்து அவருடைய அவர் வந்து இப்ப ஜெர்மனில இருக்காங்க. நான் வந்து முதல் முதல்ல அவருடைய பேர்ல ஒரு அவார்ட் கொடுக்குறேன், எம்பி பரமேஷ் மியூசிக்கல் அவார்டுன்னு சொல்லி. அது யாருக்கு போய் சேரப்போகுதுன்றது எல்லாரும் வந்து நாளைக்கு பாருங்க. அந்த ப அந்த அவார்ட் வந்து ஒரு அவார்ட் மட்டுமில்லை, அதுல ஒரு பணத்தொகையும் இருக்கு அன்பளிப்பாக. ஸோ இது வந்து வருஷா வருஷம் நான் இலங்கையில் இனிமேல் செய்ய போறேன். ஸோ நீங்க எல்லாரும் வாங்க, நாளைக்கு சந்தோஷமா இருப்போம். ஒரு பெரிய வெற்றிகரமான ஷோ எல்லாம் ஆக்கி கொடுக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.
நன்றி.
Thank you, thank you.
Padmalatha.
சாங்கா ஏ பாடுறேன். இணையே உயிர் துணை, உன் இனிமையிலே நான் கரை ஏனடா யுகமாய் கைவிரல் பிடித்து நாம் நடப்பது போல் நான் உணர்வது ஏனடா இணையே.
My favourite song actually.
Thank you.
யாழ்ப்பாண கிளிநொச்சி கலைஞர் புதிய கலைஞருக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பீங்களா? புதிய புதிய வாய்ப்பு கலைஞர்கள்.
புதிய வாய்- வாய்ப்புகளா? ஆமா, ஆஹ் நாங்க வந்து இந்த மேடையில நான் மியூசிக்கை பொறுத்தவரையில எங்க பாட்டை தவிர மிச்சதெல்லாம் வந்து நான் கோகுலன் சாந்தன் இசைக்குழுல கையில கொடுத்துருக்கேன். அவங்க வந்து அஹ், சில இசைக்கலைஞர்களுக்கும் அந்த மேடையில அஹ், புதிய பாடகர்களுக்கு பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இருக்காங்க. யார் யாருன்னு எனக்கு பேர் தெரியல, ஆனா கோகுலன் வந்து அதை பாத்துக்கிறாங்க நாளைக்கு. யா,
ஆக்சுவலி வந்து அவங்க தான் வந்து எங்களுக்கு வாய்ப்பு தராங்க. உண்மையை சொல்லணும்னா உலகம் முழுக்க நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
that's true.
உலகம் முழுக்க யார் பாட்டை கேட்டு ரசித்து என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அது இலங்கை தமிழ் மக்கள் தான். ஸோ அவங்க இல்லைன்னா எங்களை மாதிரி ஒரு இந்தியன் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து உலகம் முழுக்க சுற்றுறதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான மியூசிக் லவர்ஸ் அவங்க எல்லாருமே. அவங்க தான் எங்களுக்கு வாய்ப்பு தராங்கிறது உண்மையான விஷயம்.
ஆமா
அட் the same time கோகுலனுடைய ஒரு பண்பு ஒன்று இருக்குது. அவர்கிட்ட நிறைய பாடல்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே கட்டாயமாக ஸ்டேஜில் பாடணுங்கிறத ரொம்ப கவனமாக இருப்பார்.
ஆமா
ஸோ நம்மளுடைய இந்த மண்ணை சேர்ந்த பாடல்களும் அங்கே பாடுவாங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, இது வந்து நிச்சயமா இந்திய கலைஞர்களும் ஈழத்து கலைஞர்களும் சேர்ந்து செய்யணும். அதுதான் என்னுடைய நோக்கம். ஏன்னா என்னுடைய அப்பா வந்து ஈழத்து மெல்லிசை மன்னர், அவர் வந்து ஈழத்து கலைஞர் தான், நான் ஒரு ஈழத்து தமிழச்சி தான். ஸோ எனக்கு வந்து ஆனா நிறைய இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ இது ஒரு கூட்டு முயற்சியா எப்பவும் செய்யணும்ன்றதான் என்னுடைய ஆசை. ஸோ நிச்சயமா அந்த வாய்ப்புகள் புதிய பாடல்களுக்கு கிடைக்கும்.
ஈழத்தில் சாந்தன மாதிரி சுகுமார் என்ற ஒரு கலைஞர் இருக்கிறார். இசப்பா தெரியுமா உங்களுக்கு சுகுமார்?
ஆமா, ஆஹ் அவங்கள பத்தியெல்லாம் எனக்கு
சொல்லுங்க. இல்லை, ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க.
இல்ல சொல்றதுன்னா அவங்கள பத்தி நிறைய சொல்லலாங்க. அவங்க எல்லாம் இந்த நாட்டுக்காக பாடல்கள் பாடிய கலைஞர்கள். அஹ் என்னுடைய அப்பா வந்து போரால தான் நாட்டை விட்டு போனாங்க புலம்பெயர்ந்து. ஆனா புலம்பெயர்ந்து போயும் ஜெர்மனி, ஐரோப்பால என்று சொல்லி அந்த பேரை சொல்றதுக்கு அந்த அந்த ஷோண்ட பேரை சொல்லக்கூடாது இங்க, இப்ப சொன்னா அதை பேன் பண்ணிடுவாங்க. ஆஹ் நிறைய சம்பாதிச்சு கொடுத்தாரு நமது நாட்டுக்காக பாடி, டாலர்ஸ்ல யூரோஸ்ல ஆஹ் பெரிய கச்சேரிகள் நடந்துச்சாங்க. அங்க அவர் பாடுறதை வச்சு அவர்கிட்ட பேரை இங்க வந்து பேன் பண்ணாங்க அரசாங்கம். ஸோ அதே மாதிரி சாந்தன் அண்ணா அவங்களெல்லாம் இந்த நாட்டிலே இருந்து இங்கேயே பாடுறது அது எவ்வளோ ஒரு துணிச்சல் வேணும் இல்லையா? அது சொல்லி ஆற முடியாத கவலைகள். ஆனா அதெல்லாம் நாங்க ஏதோ எல்லாம் அனுமதிச்சு சலிச்சு உடைஞ்சு பாதிக்கப்பட்டு இப்போ திருப்பி முளைச்சு வாரோம் இல்ல. இந்த டைம்ல நாங்க நிச்சயமா அவங்களெல்லாம் நிறைவு கூறணும், நன்றி அவங்களுக்கு சொல்லணும். எத்தனையோ கலைஞர்களை நாங்க இழந்திருக்கோம், எத்தனையோ கலைகளை, எங்களோட நாட்டு கலைகளை நாங்க முப்பது வருடங்களா செய்யறதுக்கு வசதி இல்லாம இருந்திருக்கு. ஏன்னா போர் நடக்கும் பொழுது யாருங்க வந்து பாடுவாங்க ஆடுவாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. ஆஹ் இப்ப நாங்க ஒரு ஒரு புதிய த பிரமாணம் எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். நிறைய கலைஞர்கள் திரைப்படங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க, பாடல்கள் ஆரம்பிச்சிருக்காங்க, பாடகிகள் உருவாகி இருக்காங்க. நான் வந்து இவ்வளோ நாள் அமைதியா இவ்வளோ நாள் அமைதியா இல்லை, நான் வந்து பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனா இலங்கையில பண்ணலை, நான் வெளிநாடுகள்ல பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு முடிஞ்ச, ஏன்னா நான் ஒரு அம்மா, என் குழந்தைங்க வளரணும் என்றதுக்காக பிரேக் பண்ணி பண்ணிட்டு இருந்தேன். இப்போ என்னுடைய குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. So I'm starting again. ஆனா இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு அப்படிப்பட்ட ஈழத்து கலைஞர்கள் எத்தனையோ பேர் இங்க இங்க இருக்காங்க, இன்னும் இருந்துட்டு இருக்காங்க, அடையாளம் தெரியாம வாய்ப்பு இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு நிறைய லட்சியங்கள் இருக்கு இனிமே. ஸோ அதுல வந்து நான் அவங்களை இணைக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இன்னொரு கேள்வி அக்காட்ட, நீங்க வந்து இலங்கையில வந்து முதலாவது பெண் அஹ், தமிழ் பெண் இசையமைப்பாளராக இருக்கிறீர்கள். அத அதன் அடிப்படையில வந்து இலங்கையில உள்ள தமிழ் பெண்களுக்கு ஏதாவது செய்ய நினைக்கிறீர்களா?
என்னன்னு சொன்னா, ஈழத்தில் முதலாவது தமிழ் பெண் இசையமைப்பாளர்ன்றது எனக்கு ஒரு பெரிய ஒரு கௌரவம். அது அது எனக்கு கிடைக்கும் பொழுது எனக்கு அந்த அர்த்தமே தெரியாது. அதான் நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். ஆனா இப்ப நான் அதை ரொம்ப மதிக்கிறேன். அது எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்புன்றது வந்து எனக்கு இப்ப தெரியுது. நான் வந்து ஈழத்து பெண்கள், அதாவது பாடகிகளுக்கு நான் சொல்றது, இப்போ ஒரு குறிப்பிட்ட வயசு மட்டும் அவங்க பாடுவாங்க. திருமணமான பிறகு அதுல அவங்களுக்கு நிறைய துணை தேவை, கணவன் அக்செப்டன்ஸ் தேவை, குடும்பத்தின் அக்செப்டன்ஸ் தேவை. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு இல்லாம போனா அவங்களுடைய அந்த வாழ் பிறப்பின் அடையாளமே அவங்களுக்கு இல்லாம போயிடும். ஆஹ் நான் உங்க எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறது, உங்களுக்கு யாராவது ஆஹ் இப்படி என் மருமகள் பாடுவான்னு சொன்னா உற்சாகப்படுத்துங்க, அவங்கள தடை போடாதீங்க. அவங்கள ஒரு மே ஒரு மேடை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த ஊர்ல எல்லாரும் ஆஹ் கஷ்டப்பட்டு தான் மியூசிக் செய்யறோம். இங்க ஒருத்தன் வந்து மீன் பிடிக்க போவான், சாயங்காலத்துல வந்து தபலா வாசிச்சுட்டு இருப்பான். ஏன்னா மியூசிக்காலேயே வாழ்றதுக்கு இன்னும் எங்களுக்கு இங்க நிலைமை வரல, பொருளாதார சூழ்நிலை வரல. ஸோ நீங்க அப்படிப்பட்ட இந்த காலத்துல பெண்களை இன்னும் வந்து நாங்க அடக்குமுறை செய்யறது, கல்யாணத்துக்கு பிறகு பாடக்கூடாது, அதெல்லாம் உங்க கண்ணுல தான் இருக்கு, உங்க கையில தான் இருக்கு அவங்களையெல்லாம் வளர்த்து விடுறது. உங்களையெல்லாம் நான் கும்பிட்டு கேட்டுக்கிறேன் என்னன்னா, பெண்களை உற்சாகப்படுத்துங்க, கலைஞர்களை உற்சாகப்படுத்துங்க. எவ்வளவு தூரம் உங்களுக்கு உதவ முடியுமோ அதை பண்ணுங்க.
இப்ப இந்த தென்னிந்திய பாடகர் ரெண்டு பேர்கிட்டையும் ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அஹ் சத்தியன் மற்றும் பத்மலதா அவர்கள்ட்ட, ஆஹ் என்னன்னா இதுல வந்து யாழ்ப்பாணத்துல தான் கூடுதலா வந்து இந்த இசை நிகழ்ச்சிகள் நடக்கிறது. இப்போ இந்த முறை நீங்க கிளிநொச்சியில வச்சிருக்கிறீங்க, அந்த ஃபீல் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது? திருப்பி ஒரு முறை நீங்க வைக்க யாழ்ப்பாணத்துல வச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றா அந்த தமன்னா வந்த நேரத்துல வந்து எல்லாரும் வந்து அதுல ஒரு ஒரு பிரச்சனை உருவாயின மாதிரி. அதுக்கு பிறகு வந்து இங்க குறைவு, வாரது குறைவு. ஆனா அது யாழ்ப்பாணத்திலேயும் வைக்கணும்னு என்னுடைய நோக்கம். அதை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எங்கே இருந்தாலுமே எங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா தமிழ் மக்கள் எல்லாத்துலேயும் ஒன்று தான். பாட்டு கேட்குறது அவங்க வந்து பிறப்புலேயே இருக்கிற ஒரு விஷயம். மியூசிக் அவங்களோட எல்லா உணர்வுகள்லையும் மியூசிக் இருக்குது. அவங்க தூங்குறதுக்கும் பாட்டு கேட்குறாங்க, அண்ட் வேலைக்கு போகிறதுக்கும் பாட்டு கேட்பாங்க. ஸோ எப்பேற்பட்ட நிகழ்ச்சி நடந்தாலுமே அங்கே மக்கள் கூட்டம் வந்து அப்படியே ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். நான் பார்த்துருக்கேன், கிளிநொச்சிலையும் பர்ஃபார்ம் பண்ணுறேன், ஜாஃப்னாலே பர்ஃபார்ம் பண்ணுறேன். மக்கள் வெள்ளத்துக்கு வந்து அளவே கிடையாது. அவங்களோட இசை ஆர்வமும் அதிகம், அவங்க எங்களை உற்சாகப்படுத்துறதும் அதிகம். எனக்கு வந்து இந்த பாகுபாடு பார்க்க முடியல, கிளிநொச்சியில் பெஸ்ட்டாக ஜாஃப்னால பெஸ்ட்டான்னு பார்க்க முடியல. எனக்கு ரெண்டு இடத்துலையும் ஒரே மாதிரி தான் நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு தமிழ் இசை வந்து தமிழ் மக்களால் கொண்டாடப்படுது. அவங்க இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ எனக்கு இங்கேயும் ஒன்று தான், அங்கேயும் ஒன்று தான்.
கிளிநொச்சியில வந்து அந்த போரின் இதுக்கு பிறகு இதுதான் நான் நினைக்கிறேன் பெஸ்டான ஒரு ப்ரோக்ராம் நினைக்கிறேன்.
Ah
அந்த ஃபீலை பற்றி நீங்க சொல்லுங்க.
ஸோ I think இப்போ நல்ல ஃப்ரெஷ் மூடில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓப்பன் ஆகுதுல்ல இப்போ. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. ஸோ சத்யன் சொன்ன மாதிரி லைக் இங்கே இருக்கிறவங்களோட இசை, அவங்களோட டேஸ்ட், அவங்களோட ஆர்வம் வந்து எனக்கு நல்லா தெரியும். I remember actually ஒரு டென் டேஸ் டூர் வந்தேன் ஸ்ரீலங்கா, வேறு வேறு இடங்கள்ல வந்து பாடினேன். என்ன பாட்டாக இருந்தாலும் இப்போ நார்மலாக சில டைம் வந்து கச்சேரி போக போக ஸ்லோவாக ஸ்லோ சாங் போட மாட்டாங்க, ஃபாஸ்ட்டு சாங் தான் போடுவாங்க. ஏன்னா இவங்க போர் அடிக்கணும். ஆனால் இவங்க வந்து என்ன சாங் போட்டாலும் கேட்குறாங்க. Even if it is a slow song and particularly நாட்டை பற்றிலாம் இருந்தால் they are so much liking it. ரிப்பீட்லாம் கேட்பாங்க, இன்னும் ஒரு தடவை பாடுங்க அப்படின்வாங்க, கத்துவாங்க, விசில். ஸோ அதுதான் வந்து that's what we need, right? சும்மா ஏதோ வரோம் பாடுறோம் அது இல்லை விஷயம். இங்கேயும் ஒன்று பண்ணலாம், அங்கேயும் ஒன்று பண்ணலாம், அடுத்து பண்ணுவோம். ஸோ அப்போ பார்த்துக்கலாம், because the response is good.
நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஈழத்தில் போர் நடக்கும்போது மிகவும் பாதிக்கப்பட்ட இடங்கள்ல ஒண்ணு வந்து கிளிநொச்சி. ஸோ அந்த மக்கள் வந்து ரொம்ப கவலையா சோகமா எல்லாம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த இடத்தை தேடி போய் கச்சேரிகள் வைக்கிறது சரியான்ற ஒரு சிந்தனையிலையும் இவ்வளவு நாளும் கச்சேரிகள் நடக்காம இருந்திருக்கலாம். ஆனா நான் அதை உடைக்கத்தான் நான் கிளிநொச்சியை தேர்ந்தெடுத்தேன். அந்த மக்கள் சந்தோஷமா இருக்கணும்.
எல்லாரும் கேட்டாங்க, வேணாங்க ஜஃப்னால முத்தவெளியில வச்சிடலான்னு. நான் சொன்னேன், இல்லை, நான் கிளிநொச்சியில் ஆரம்பிக்கிறேன், அடுத்த வருஷம் நாங்கள் முத்தவெளிக்கு போவோம்னு சொல்லி சொல்லியிருக்கேன். நான் இனி ஒவ்வொரு வருஷமும் இங்கே வருவேன், ஒவ்வொரு வருஷமும் ஷோ செய்வேன். இது என்னுடைய நாடு. I am so proud of this country. ஒரு ஈழத்து தமிழ் மகளா நான் வந்து இங்கே வாழ முடியலையேன்றது எனக்கு ரொம்ப கவலை இருக்கு. ஏன்னா என் பசங்க வந்து தமிழ் அவங்களுக்கு புரியும், பேச மாட்டாங்க. இங்கே வாழ்ந்திருந்தா தமிழ் தெரியும் இல்லையா? ஸோ நான் வந்து தொடர்ந்து விடாமல் இதை பண்ணிட்டு இருக்கிறது காரணம் இந்த கனெக்ஷன் தான். நான் ஒரு ஈழத்து மகள், எனக்கு அது ஏதோ இருக்குதுங்க, ரத்தத்துக்குள்ளே இருக்கு இல்லை. ஸோ மற்றது என்னுடைய அப்பா அம்மாவுடைய ஈழத்து மனுஷன் ரெம்பி பரமேஷ், என்னுடைய அம்மா சங்கீத பூஷண மாலினி பரமேஷ், எல்லாரும் இங்கே தான், திருநெல்வேலியில் தான். நாளைக்கு என்னுடைய அம்மாவுடைய இருபத்தஞ்சாவது நினைவு தினம், அவ இறந்துட்டாங்க. அதையும் காலையில் செய்துட்டு நாங்கள் பின்னேரம் அவரோட ஆசீர்வாதத்தோட இந்த ஷோ நான் செய்யறதுக்கு போகிறேன். உங்கள் எல்லாருடைய வருகையும் அங்கே தேவை. தயவு செய்து வாங்க, இலவச ஷோ. அண்ட் நாளைக்கு இருபத்தோராம் தேதி ஆறாம் மாதம் ஆறு முப்பதுக்கு வாங்க, கலக்கு கலக்கிடலாம். ஓகேயா? Thank you so much. Thank you.